இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக ஹவுதிக்கள் இன்னைக்கு நான்காம் கட்ட தாக்குதலை பற்றி புதிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து அடுத்து மத்திய திரைக்கடலையை முடக்கப் போவதாக இப்போது தெரிவிச்சிருக்காங்க. இந்த நொடியிலிருந்து நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க, இனிமேல் நீங்க என்ன பண்ண முடியாது, இஸ்ரேலுக்குள்ள யாரும் நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்ப செங்கடலையும் தாண்டி மத்திய திரைக்கடலும் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். அது இல்லாம ஜெர்மனியிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்துட்டு இருந்தாங்களே, விபத்து ஏற்பட்டிருக்கு, அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு அதிரடியான பேட்டியை கொடுத்திருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். இதை அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏமன் அன்சாருல்லாவுடைய புரட்சி தலைவர் சையத் அப்துல் மாலிக் அவர்கள் நான்காம் கட்ட தாக்குதலை ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு நேற்றைய தினமே அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து ரஃபாவை வந்து இஸ்ரேல் வந்து தாக்குறதுக்காக முற்பட்டு இருக்காங்க. அப்படி நீங்க தாக்குற மாதிரி இருந்தா நாங்க எங்களுடைய நான்காம் கட்ட தாக்குதலை ஆரம்பிப்போம்னு சொன்னாங்க. அது செங்கடல்ல, ஏடன் வளைகுடால, இந்திய பெருங்கடல்ல இப்ப இதுவரை என்ன செஞ்சுட்டு இருக்காங்களோ அதோட அடுத்த கட்டமாக இருக்கும். தொடர்ந்து வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை தாக்கி கொண்டே வராங்க. ஏற்கனவே வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்ல இரண்டு போர்க்கப்பல் பின்வாங்கிருச்சு. இப்ப மீதம் இருக்கக்கூடிய போர்க்கப்பல்னா மூணு போர்க்கப்பல் தான். அந்த மூணு போர்க்கப்பலையும் பின்வாங்க வைப்பாங்க. அது வந்து பார்த்தா இந்த நான்காம் கட்ட தாக்குதல்ல உள்ளடங்கி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தா தொடர்ந்து வந்து இப்ப அந்த போர்க்கப்பலையவே வந்து முற்றுகையிட்டு தாக்குதல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் சமாளிக்கவே முடியாம திணறிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நான்காம் கட்ட தாக்குதல்ங்கிறது அந்த மூணு கப்பலையும் பின்வாங்க வைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா இந்த நிலைமையில தான் நேற்று இரவு பார்க்கும்போது எஹியா சாரி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எப்படி வந்து இந்த நான்காம் கட்ட தாக்குதலை நாங்க செய்ய போறோம், எங்களுடைய இலக்கு அதுல என்ன, இதனால என்னெல்லாம் வந்து விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. காசாவுல வந்து இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம், எதையும் கவனிக்காம இல்ல. அமெரிக்காவுடைய படைகள் வந்து மிதக்கக்கூடிய பாலத்தை கட்டுறோம் உள்ள போய் அவங்க பண்ணக்கூடிய காரியத்தையும், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ராணுவம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத பார்க்கும்போது ரஃபாவுல தாக்குதல் செய்ய போறாங்க, செய்யறதுக்கு துவங்க போறாங்க அப்படிங்கறதான் வந்து நிலைமை எங்களுக்கு காட்டுது. அது மட்டும் இல்ல, இப்ப பேச்சுவார்த்தையும் போய் கொண்டிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தா இவங்க வந்து தற்காலிக பணைய கைதி தற்காலிக தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி பணைய கைதிகளை மீட்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கிற மாதிரி தெரியுது. நிரந்தர போர் நிறுத்தத்தையோ இல்ல சுதந்திர பாலஸ்தீனத்தையோ தருவதை போல தெரியல. கண்டிப்பா இவங்க ரஃபாவை தாக்கக்கூடிய மனநிலையில தான் இதுவரையும் இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கனால வந்து உணர முடியுது. அப்படி வந்து அவங்க அவங்களுடைய பிடிவாதத்தை விடாம தாக்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னா நாங்க எங்களுடைய நான்காம் கட்ட தாக்குதலை தொடங்க போறோம். அதுலயும் நீங்க நல்லா முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நாங்க வந்து அடுத்து மத்திய திரைக்கடல் பகுதியிலும் எங்களுடைய தாக்குதலை வந்து மேற்கொள்ள போறோங்கிறாங்க. இதுவரையும் செங்கடல், இந்திய பெருங்கடல், ஏடன் வளைகுடான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்த இடத்துல இல்லாம அடுத்த கட்டமா மத்திய திரைக்கடல்லையும் வந்து மேற்கொள்ள போறாங்க. இப்ப இது வழியாக வராத அனைத்துமே பார்த்தா மத்திய திரைக்கடல் வழியாகத்தான் போயிட்டு இருக்கு. அதையும் சேர்த்தி முடக்கிட்டா சுத்தமா வந்து போக்குவரத்தே இல்லாம போயிடும். ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது, எந்த கப்பலுமே வராதுங்கிற ஒரு நிலைமை வந்துரும். அதை தான் வந்து இப்போது வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க.
அதுலயும் எங்களுடைய குறிக்கோள் யாருன்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு போகக்கூடிய இஸ்ரேலை சேர்ந்தவங்களோடதுன்னு சொல்லிட்டு எல்லா சரக்கு கப்பலையும் குறி வச்சு நாங்க தாக்குவோம். அதுலயும் நாங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் எங்களால தாக்குதல் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் நாங்க தாக்குதல் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து செங்கடல் வந்து இவங்களுடைய ஏரியாவா இருக்கு, பக்கத்தால வந்து கொஞ்சம் இந்திய பெருங்கடல் இருக்கு, எல்லாம் ஓகே. அதே நேரத்துல வந்து மத்திய திரைக்கடல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இவங்களுடைய பரப்புல இருக்குன்னு பார்த்தா அதை வந்து அவங்களே சொல்றாங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்க பண்ணுவோம், அந்த ஏரியாக்குள்ள வந்து இவங்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல் வந்து திட்டம். இரண்டாவது திட்டம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்க இதை அறிவிச்சிட்டோம்ல, அறிவிச்ச நொடியிலிருந்தே வந்து பார்த்தா நான்காம் கட்ட தாக்குதல் ஆரம்பமாயிருச்சுன்னு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த நொடியிலிருந்து நாங்க மத்திய திரைக்கடல் பகுதியில வரக்கூடிய கப்பல்களை நாங்க வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுவரையும் கண்காணிக்கல, இந்த நொடியிலிருந்து நாங்க கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டோம். யாருடைய கப்பல் என்ன பொருட்கள் வருது, எதுக்கு கொண்டு போகப்படுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஃபால தாக்குதல் ஆரம்பிக்கிற வரையும் தான் இந்த நிலைமை. அதுவே ரஃபால தாக்குதல் மட்டும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேல் மட்டும் கிடையாது, இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள்லாம் இருப்பாங்கல்ல, தொடர்போடு இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களையும் சேர்த்து அடிப்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய சரக்கு கப்பல்கள் எல்லாம் நாங்க விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. முக்கியமா வந்து இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு போகக்கூடிய, அதை தாண்டி போகக்கூடிய அத்தனை கப்பலுக்கும் நாங்க வந்து தடை விதிப்போம், நாங்க விட மாட்டோம். நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்களுடைய தாக்குதல் இருக்கும், இதுவரையும் நாங்க செய்யாத ஒரு தாக்குதலாக அது அமைய போகுதுங்கிறாங்க. அப்ப இது மூலமா நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது, இவங்க நான்காம் கட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த போர் கப்பல் மட்டும் கிடையாது, மத்திய திரைக்கடலை தான் வந்து முடக்கிறதுக்கான முயற்சியில இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதுலயும் இவங்க எப்படி வந்து அந்த மத்திய திரைக்கடல்ல தாக்குதல்லாம் செய்ய முடியும் அவ்வளவு தூரத்துக்குன்னு பார்க்கும்போது கண்டிப்பா இவங்களால செய்ய முடியும். ஏன்னா ஏன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் எல்லாம் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகள் யார் இடத்துல இருக்குன்னு பார்த்தா ஹவுதிகள்ட்ட இருக்கு. அப்ப அவ்வளவு தூரம் பயணிக்கும் போது அவங்க என்ன பண்ணலாம், இங்கிருந்து அவங்க குறி வச்சு அவ்வளோ தொலை தூரத்துல இருக்கக்கூடியதை கூட வந்து தாக்கக்கூடிய சக்தி இப்போது வந்து ஹவுதிகள்கிட்ட இருக்குது. அதுலயும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுக்கு இப்ப ஐரோப்பிய நாடுகள்ல வந்து போகக்கூடிய கப்பலை விடவும் மற்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடிய கப்பல்கள் எல்லாம் பார்த்தா பிரான்ஸை சுத்தி என்ன பண்ணுதுன்னா மத்திய திரைக்கடல்ல தான் வந்து சேருது. அதனால அங்க வந்து குறி வச்சு தாக்குறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு பெரும் பொருளாதார இழப்பை தரும். அதுல அவங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கு. வேணா வந்து அல்ஜீரியாவை வந்து கேட்டு அவங்களுடைய பகுதியிலிருந்தும் என்ன பண்ணலாம்னா மத்திய திரைக்கடலை வந்து என்ன பண்ணலாம், முற்றுகையிடலாம், அதை வந்து தடுக்கலாம். அது இல்லாம வந்து கப்பல்ல போய் என்ன பண்ணிடலாம்னா அங்கிருந்து செங்கடல்ல இருந்து எல்லையிலிருந்து ஹவுதிகள் தாக்குதல் செய்ய முடியும். இல்லைன்னா பிரான்ஸை சுத்தி அவங்க போறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிடலாம்னா மத்திய திரைக்கடல்ல வச்சு தாக்குதல் பண்ணிடலாம். இந்த மாதிரி பல்வேறு வழிகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணை கையாண்டு அவங்க வந்து இனிமேல் தாக்குதல் நடத்த போறாங்க. எல்லாவற்றுக்கும் மேல முக்கியமா இந்த விஷயத்துல பார்க்க வேண்டியது, இஸ்ரேலோடு இறக்குமதி ஏற்றுமதின்னு தொடர்பு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய கப்பலுமே வந்து தாக்கப்படும் இருக்காங்க. அப்படின்னா வந்து எப்ப ரஃபாவை இவங்க தாக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப அந்த தாக்குதல் மட்டும் நடந்துச்சுன்னா சுத்தமா இஸ்ரேல்ல இருந்து ஒரு பொருள் கூட வெளியே போகாது, வெளியிருந்து ஒரு பொருள் கூட உள்ள வராது. ஏற்கனவே வந்து பார்த்தா இவங்களுடைய ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் அப்படிங்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு போட்டு அங்க போய் நின்னாங்க, ஒரு பலனும் இல்லாம எல்லாரும் அடி வாங்கி பின் வாங்கி வந்தாங்க. அமெரிக்கா ஒண்ணுதான் மீதம் அங்க இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தோத்து போயிருச்சு அவங்களுடைய கூட்டணி. இப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமாக இவங்க நகர்வு எடுக்கும்போது அதை தடுக்கிறதுக்கு கூட இப்ப அமெரிக்காட்ட தெம்பில்லாம இருக்கு. இஸ்ரேலால கடல்ல எல்லாம் இறங்கி வந்து போர் செய்யற நிலைமை இல்லை. இவங்க ஹிஸ்புல்லாட்டியே இப்ப போர் செய்யாம எப்படி தப்பிச்சு கொள்ளலாம்னு சொல்லிட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து அடுத்து வந்து ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் நயீம் காசிம் அவர்கள் வந்து நேற்று ஒரு உரை நிகழ்த்தியிருக்காரு. அதுல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கு முக்கியமாக இஸ்ரேல் ராணுவம் காசாக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சாதிக்க முடியவே இல்லை, தோல்விதான் அடைந்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய வெற்றியை வந்து அவங்க நிலைநாட்டவே இல்லை, தொடர்ந்து பின்வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. அதுலேயும் மிக முக்கியமாக அமெரிக்கா அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஜோ பைடன் வந்து இப்ப ஆட்சியே வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியாத தக்க வைத்துக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறனால அதை எப்படி தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கறதான் அவங்க இப்ப யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. மறுபக்கம் இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, எங்க மேல போர் தொடுக்கக்கூடிய நிலைமையில இப்ப இல்ல அப்படிங்கக்கூடிய தகவல் தான் எங்களுக்கு தொடர்ந்து கிடைத்துட்டு இருக்கு. இருந்தாலும் நாங்க போருக்கு தயாரா தான் இருக்கிறோம். இதுவரையும் நீங்க எங்கள்கிட்ட பார்த்த தாக்குதல்லாம் வெறும் ஒரு சாம்பிள் தான், அதெல்லாம் வந்து ஒரு முன்மாதிரி தான். இதை விட பல மடங்கு நாங்க தாக்குதல் செய்வோம், அதனால எங்களை நீங்க குறைந்த மதிப்பீடு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணைத் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம நேத்து என்ன தாக்குதல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கும்போது, நேத்து மீண்டும் மெரூன் கட்டளை தளம் அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகளை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அது இல்லாம மேல்கலிலில இருக்கக்கூடிய இராணுவ தளத்துல பயிற்சி எடுத்து கொண்டிருந்த ஒரு படையை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதுல பலரும் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அது இல்லாத மூணு இராணுவ தளங்களையும் தாக்கியிருக்காங்க. தொடர்ந்து ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாவே இப்ப வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க வந்து இனி வந்து போர் செய்யக்கூடிய நிலைமையில இல்லை அப்படிங்கிறதை. அதான் அவரும் பேட்டியில சொல்றாரு. இஸ்ரேல் வந்து பார்த்தா பகிரங்கமாக நாங்க வந்து போர் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து அறிவிக்காம என்ன பண்றாங்கன்னா, மறைமுகமாக வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போயிருக்காங்க ஹிஸ்புல்லாட்ட. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து உங்க மேல போர் செய்யணும்லாம் நினைக்கல, நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப எங்க இருந்து தாக்குறீங்களோ அங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ள போயிருங்க, அந்த எல்லையில இருந்து நீங்க தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ரூல்ஸ் பேசியிருக்காங்க ஹிஸ்புல்லாட்ட. அதுக்கப்புறம் எங்க மேல தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து ஹிஸ்புல்லா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து காசால போர் நின்னா நிறுத்த போறோம், அது வரையும் நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. இப்ப மறுபடியும் இரண்டாவது கட்டமாகவும் என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலை இப்ப வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க வந்து எல்லைகளை பிரித்துக் கொள்வதற்கும் எல்லை விஷயங்களை வந்து சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா கூட நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்ப எல்லை ஓரங்கள்ல தான் பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கும். லெபனான் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் ஆக்கிரமிச்சு வந்துதான் இஸ்ரேல்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த எல்லைகள் பகுதியில எப்பயுமே ஒரு பதற்றமான நிலவரமே நிலவி கொண்டிருக்கும். அதனால அந்த எல்லை பிரச்சனைகளையும் வந்து சுமூகமாக பேச்சுவார்த்தைக்கு போய் ஏதாவது ஒண்ணு பைசல் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இப்போது இஸ்ரேல் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா அது எதுக்குமே தயாரா இல்ல, நாங்க போருக்கு தயாரா இருக்கோம், இல்லாட்டினா நீங்க காசால செய்யக்கூடிய போரை நிறுத்துங்க, நாங்க போரை விடுறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து முக்கியமான விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா ஜெர்மனி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஆயுதத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க இஸ்ரேலுக்கு. இங்க பார்த்தா இனப்படுகொலை நடக்கிறதுக்கு பெரும் உதவியாக அவங்களுடைய ஆயுதங்கள் தான் இருந்துட்டு இருந்துச்சு. அமெரிக்கா ஜெர்மனிட்ட சொல்லிடுச்சு நீங்க கொடுத்துருங்கன்ட்டு, ஜெர்மனி கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா ஜெர்மனியை சேர்ந்தவங்களும் என்ன பண்ணாங்க, இப்படிலாம் நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க.
ஐசிஜே வரையும் போச்சு. ஆனாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க கொடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதுல எல்லாம் நாங்க தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்துருச்சு. அதை தொடர்ந்து அவங்க கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அதுல முக்கியமாக இரண்டு நிறுவனங்கள் இருக்குது. பெர்லின் பகுதியில அந்த இரண்டுமே இருக்குது. அந்த இரண்டு நிறுவனங்களுமே பார்த்தா அந்த ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த குடோன் வந்து தீப்பத்தி எரிஞ்சிருக்குது. ஆனா வந்து அதனுடைய வந்து ரிப்போர்ட் பார்க்கும்போது இது எப்படி எரிஞ்சிருக்கும்னா, ஜெர்மனி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது தற்செயலாக ஏற்பட்டதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டும் வந்து பெரும் சேதத்தை இப்போது அடைந்திருக்குது. அங்க வந்து பார்த்தா இனப்படுகொலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான் அது. ஒண்ணும் வந்து நல்ல பொருள்லாம் கிடையாது. அது வந்து இன்னைக்கு வந்து நாசமாயிருக்கு. அவர்களுக்கு அதுல வந்து உற்பத்தி செய்யறதுல ஒரு பெரும் பின்னடைவு வந்திருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி தான். போதுமான ஆயுதம் அதனால வந்து கிடைக்காம போகலாம் இஸ்ரேலுக்கு. அதுலயும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு, ரொம்பவே அதிர்ச்சிக்கான செய்தி. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம், பதினாறு வருஷமாகும் அங்க இப்ப வந்து இடிஞ்சிருக்கக்கூடிய அந்த கட்டிடம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து துப்புரவு பண்றதுக்கே, அதெல்லாம் வந்து கிளியர் பண்றதுக்கே எத்தனை வருஷம் ஆகும்னு சொன்னோம், பதினாறு வருஷம் ஆகும்னு சொன்னோம். இன்னைக்கு என்ன தகவல் வந்திருக்குன்னா, திரும்பவும் இப்ப அழிஞ்சதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கட்டமைத்து மறுபடியும் மீட்டு எடுக்கிறதுக்கு மொத்தமா பரிசீலனை பண்றதுக்கே எண்பது வருஷம் ஆகும்னு வந்திருக்குது. என்ன சொல்றது, எண்பது வருஷம்னா நாலு தலைமுறையே தேவைப்படுது. அங்க இருக்கவங்களுடைய நிலைமையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு எந்த அளவுக்கு உலகம் வேகமாக போய்கொண்டிருக்கு, வருஷத்துக்கு வருஷம் வந்து எப்படி வந்து முன்னேறிட்டு இருக்காங்க, கண்டுபிடிப்புகள் இருக்கு, தலைமுறைகள் வந்துட்டு இருக்கும்போது எண்பது வருஷம் கழிச்சுதான் காசா பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் அழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இந்த போர்ல பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிற ஒரே ஒரு விஷயம், காசாவை வந்து என்ன பண்ணிடணும், வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடமா மாத்திரணும். அந்த மாதிரியான விஷயத்த மட்டும் தான் நம்மளால செய்ய முடியும். நம்மளால ஹமாஸ் அழிக்க முடியாது, பிணை கைதிகளை மீட்க முடியாது, அதெல்லாம் கூட நமக்கு முக்கியம் இல்லை. ஆனா திரும்ப அவங்க போய் என்ன பண்ணிடக்கூடாது, அங்க இருந்துடக்கூடாது. அவங்க என்ன பண்ணக்கூடாது, பொருளாதாரத்துல ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிடணும், திருப்ப நம்மளை தாக்குற கூட அவங்க ரெடி ஆகக்கூடாதுங்கிறதுக்காகவே அங்க இருக்கிற குழந்தைகளை கொன்னாங்க. ஏன்னா அவங்கதான் நாளைக்கு வந்து ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு ஹமாஸா மாறுவாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைகளையா கொன்னு, அந்த குழந்தைகளே வரக்கூடாதுன்னா பெண்களையா கொன்னு, இந்த மாதிரி வந்து எப்படியெல்லாம் செய்யக்கூடாத ஒரு போரை அப்படியெல்லாம் வந்து ஒரு முறை கெட்டத்தனமாக கீழ்த்தனமாக ஒரு இராணுவம் செய்யக்கூடிய காரியத்தையே அவங்க செய்யல. ஏதோ ஒரு வெறும் வந்து ஒரு இன அழிப்பை மட்டும்தான் அவங்க செஞ்சிருக்காங்களோ தவிர வேற எதுவுமே செய்யல. எண்பது வருஷம் கழிச்சுதான் அதையெல்லாம் மீட்டெடுக்க முடியும், அந்த நிலைமையில இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா யஹ்யா சின்வார் அவர்கள்லாம் நீங்க தெளிவா சொல்லிருங்கிறாங்க, முன்னாடியே சொல்லிருங்க, இதெல்லாம் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த கட்டமைப்பு எல்லாம் வந்து மீட்டெடுக்க முடியும்? மீட்டெடுக்க முடியாது. இஸ்ரேல் இந்த போரை முடிச்சுட்டு போனாலும் அதோட விட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. தொடர்ந்து நெருக்கடிகள் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அந்த காசாவை மறுபடியும் வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கோ இல்ல சுதந்திரமாக வந்து வாழ்றக்கோ அவங்க விடணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ அது சம்பந்தமாக ரிலீஸ் ஆயிருக்கு. காசால இருக்கக்கூடிய ஒரு பகுதியில நமக்கு தெரியும் வான் தாக்குதல் பண்றாங்க. வான் தாக்குதல்லாம் பண்ணது பத்தாம அங்க இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய வீடு எல்லாருக்குமே அதையெல்லாம் புல்டோசர் வச்சு மறுபடியும் மறுபடியும் இடிச்சு தள்ளுறாங்க, தரைமட்டமாக்குறாங்க. ஏன்னா அந்த வீடுகள் கூட அங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அது இன்னைக்கு ரொம்பவே வைரலாக அந்த வீடியோக்கள் போயிட்டு இருக்கு.